வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனால் தமிழகம், புதுச்சேரியில் இன்று முதல் பதிமூன்றாம் தேதி வரை மழை பெய்யும். சென்னையில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழகத்தில் அதிகபட்சமாக சென்னை மணலியில் நான்கு சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளதாகவும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தென்காசி நகர திமுக சார்பில் லோக்சபா தேர்தல் வெற்றிக்கு வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் பொதுக்கூட்டம் கொடிமரம் பகுதியில் நடைபெற்றது. இதில் திமுக தலைமை கழக பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி கலந்து கொண்டு பேசினார். ஆரம்பம் முதல் முடியும் வரை இரட்டை அர்த்தத்துடன் எதிர்க்கட்சியினரை ஆபாசமாக வசைபாடினார். மேடையில் தென்காசி எம்பி ராணி மற்றும் முக்கிய நிர்வாகிகள் இருந்தனர். சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியின் ஆபாசமான பேச்சு ராணி உட்பட பெண் நிர்வாகிகளுக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியது. கூட்டத்தில் கலந்து கொண்ட மூத்த நிர்வாகிகள் சிலர் இது திராவிட மாடல் ஆபாச பேச்சு, அப்படித்தான் இருக்கும் என கூறி தலையில் அடித்து நொந்து கொண்டனர்.
என்ன கேட்டான் ஒருத்தன், இருபத்தி நாலு மணி நேரத்துல எழுபத்தோரு வயசுல இப்படிலாம் உழைக்கிறாரா, எப்படி முடியும்னு கேட்டான். நான் சொன்னேன், இப்படிலாம் உழைச்சாதாண்டா ஒரு கலைஞர் தாத்தா புள்ள, இல்லைன்னா இல்லைன்னு. ஏன்னு கேட்டான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல பராசக்தின்னு ஒரு படம் வந்ததா இல்லையா? அந்த படம் பார்த்தவங்க இந்த கூட்டத்தில் யாராவது இந்த கை தூக்கு பார்த்தீங்க. அதுக்கு முன்னாடியும் படம் வந்ததா இல்லையா? வந்தா இருபத்தி ரெண்டு பாட்டு வரும் இல்லையா? இருபத்தி ரெண்டு பாட்டுக்கு அஞ்சு பாட்டுக்கு தூங்கணும், ரெண்டு பாட்டுக்கு பாத்ரூம் போகணும், நாலு பாட்டுக்கு டம் அடிக்கணும், உண்டா இல்லையா? ஆனா அந்த பராசக்தின்னு ஒரு படம் வந்த அப்புறம்தான் ரெண்டரை மணி நேரம் படம் பார்க்கிறவனை கண்ணை சிமிட்டாம பார்க்க வச்ச ஒரு படம் வந்ததுன்னா அது பராசக்தின்ற படம். அப்போ எவனோ கடையில விற்கிற மைய வாங்கி கலைஞர் தாத்தா கையில இருக்கிற பேனாவில் ஊத்துனா அந்த கைப்பட்ட மைக்கே அவ்வளோ பவர் இருந்தா எங்க அண்ணன் தளபதி அவர் சொந்தமா ஊத்துன மை அதுக்கு எவ்வளோ பவர் இருக்குன்னு தெரியணுமா இல்லையாடா? யாரை பார்த்து சொல்லு கேளுங்க. கலைஞர், கலைஞருக்கு அப்புறம் ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி, உதயநிதிக்கு அப்புறம் இன்பநிதி. ஆமாட்டா, இங்க சரக்கு இருக்குது பொறக்குது. சரக்கு இல்லைன்னா போய் செக்கப் பண்ணு, ஆஸ்பத்திரிக்கு போ. அதுவும் இப்ப எங்க அண்ணன் மாசு அண்ணன் கருத்தரிப்பு மையமும் ஃப்ரீயா ஆரம்பிச்சிட்டாரு, அங்க போ பாக்குறோம். அதுக்கு நாங்க வந்து ஹெல்ப் பண்ற வேலையா அது? அந்த வேலைக்கு யாருன்னா ஹெல்ப் பண்ணலாமா சார்? அவன் கேட்கறான், வாரிசு அரசியல், வாரிசு. ஆண்மை இருக்குது பொறக்குது, அது வளருது. ஆண்மை இல்லைன்னா போ பக்கத்துல யாருக்குன்னா ஹெல்ப் கேட்டுக்க, எங்ககிட்ட கேட்காத, நாங்க அதுக்கு ஆள் இல்லை, எங்க வேலையை நாங்க பார்க்குறோம். ஆஞ்சநேயர் ஏதோ உங்க சொந்தக்காரன் மாதிரியும், ராமர் இவங்க சித்தப்பா புள்ள மாதிரியும், இவங்க வம்சத்தில் தான் பிறந்தா மாதிரியும். உனக்கு ராமன் பிடிக்கும்னா எனக்கு ராவணன் பிடிக்கும் இல்லையா? பொண்டாட்டியை தூக்கிட்டு போனான் ராவணன், கைப்படாம தூக்கிட்டு போனான், அவன் கடவுள். திருப்பி வந்த பொண்டாட்டியை சந்தேகப்பட்டான் ராமன், அவன் எனக்கு பிடிக்காது. பெண்களை மதிக்கின்ற கட்சி, பெண்களுக்கு உரிமையை வாங்கி கொடுக்கின்ற கட்சி இது திமுக, அதனால எங்களுக்கு ராவணனை பிடிக்கும்.
அவன் தூக்கினா கையை பிடிச்சி தூக்கிட்டு போயிருக்கலாம்ல, ஆனா தூக்குனானா மலையோட சேர்த்து தூக்கணும். இவன் போய் வந்த பொம்பளைய ராமன் தானே, கடவுள் தானே, கடவுள் தானேங்க. அங்கே எதுவும் மேட்ரு நடந்ததா இல்லைன்னு தெரியாதா கடவுளுக்கு? அப்புறம் ஏன் டவுட் படுற, அப்புறம் ஏன் நெருப்புல இறங்குன்ற சொன்னியா இல்லையா? அதனால கடவுளுக்குள்ள போய் நான் சர்ச்சையை உண்டாக்க விரும்பல. கடவுள்னு சொன்னா இந்த காரணம்லாம் நான் கேட்பனா இல்லையா? பகுத்தறிவு உள்ளவனா நாங்க பகுத்து பார்ப்போம், இதெல்லாம் நியாயமா தப்பான்னு. அங்க திருநெல்வேலியில நயினார் நாகேந்திரன் பாஜகல பார்க்குற மாதிரி ஒரு ஆளுன்னா அவன் மட்டும்தான், வேற ஆள் யாருமே கிடையாது. அவரு நம்ம சந்திரசேகர் சொன்ன மாதிரி அது வேற சொல்றாரு. அது என்ன, விருதுநகரில் சரத்குமாரின் கரம் பற்றிய மனைவியாம். இவர் தான் தோழி மாப்பிள்ளையா இருந்து ஃபர்ஸ்ட் நைட்டு உள்ள அனுப்பிச்சிட்டு வந்தவர். யோ, அது நாலாவதா அஞ்சாவதான்னு யாருக்குடா தெரியும் பாவி. அது ட்ரெஸ்ஸு மாத்துற மாதிரி எக்ஸ்சேஞ்சில் மாத்துற ஆள் அது. அதை போய் கரம் பிடித்த, அதுல வேற என்னன்னா ராதிகாவையும் சரத்குமாரையும் கரம் பிடித்த ஜோடிகள்னு சொல்லிட்டு ராமனையும் சீதையும் கரம் பிடித்த ஜோடி. ராமன் என்ன கதி ஆவறதுடா பாவி. அது அவரு ராத்திரி ஒன்றரை மணிக்கு அது போய் இந்த டிவி கிவி ஷோலாம் இருக்குது இல்லை, நடிச்சுக்கிட்டு பொம்பளைன்னா தூங்க தானே செய்வான், நைட்டி கிட்டி மாட்டிட்டு ராதிகா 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 என்ன அது என்ன நினச்சி வேற எதுக்கோ கூப்பிட்றான் ஆளு அப்படின்னு நினச்சி எழுந்து என்னன்னு கேட்டா மோடி கூப்பிடுறாரு போலாமா? டேய், பாராத்திரில போய் பொண்டாட்டிக்கிட்ட கேட்குற வேலையாடா இது, அவர் கூப்பிடுறாரு இவர் கூப்பிடுறாருன்னு கேட்கறது. உடனே கட்சி அனுப்பிச்சிட்டானாம். அது ஒரு கட்சி. இங்கே எல்லாரும் சொன்னாங்க, என் மச்சான் சீமானை பற்றி வேற, அவனை மாதிரி ஒரு நாடோடி யாரையுமே பார்க்க முடியாது. அந்த இவர் அந்த பொண்ணு இருக்குல்ல விஜயலட்சுமியா, கழுவி ஊத்துது பாருங்க, அவ்வளோ கரகரையாக ஊத்துது ரோட்டில்.
கோவை சகோதயா ஸ்கூல் காம்ப்ளெக்ஸ் சார்பில் போதைப் பொருளுக்கு எதிரான மினி மாரத்தான் போட்டி நடைபெற்றது. போலீஸ் துணை கமிஷனர் சரவணகுமார் துவக்கி வைத்தார். இதில் நூற்றுக்கணக்கான மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர்.
நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தினர் முதல் மாநாட்டை விழுப்புரத்தில் நடத்த முடிவு செய்தனர். இதற்காக அனுமதி கேட்டு விழுப்புரம் எஸ் பி அலுவலகத்தில் கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மனு அளித்தார். பாதுகாப்பு அம்சம் தொடர்பாக போலீசார் இருபத்தி ஓரு கேள்விகளை கேட்டனர். அதற்கு தவெக சார்பில் விளக்கம் அளிக்கப்பட்டது. அதை போலீசார் ஏற்று விழுப்புரத்தில் மாநாடு நடத்த அனுமதி வழங்கினர். இதுகுறித்து விழுப்புரம் டி எஸ் பி சுரேஷ் கூறுகையில், மாநாடு நடத்த விஜய் கட்சிக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது, முறைப்படி கடிதம் வழங்கப்படும் என்றார். அதைத் தொடர்ந்து கட்சியினர் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடினர். ராமேஸ்வரம் அருகே உள்ள தங்கச்சி மடத்தை சேர்ந்தவர் ராஜேஷ், வயது முப்பத்தி மூன்று. இவரது மனைவி பாண்டிசெல்வி, இவர்களது மகள்கள் தர்ஷினா ராணி வயது எட்டு, பிரணவிகா ராணி வயது நான்கு. கடந்த பனிரண்டு நாட்களுக்கு முன் இவர்களுக்கு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லாததால் ராமநாதபுரத்தில் உள்ள தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்துச் சென்றனர். சிகிச்சை முடிந்ததும் வாடகை காரில் ராஜேஷ், அவரது மனைவி பாண்டிசெல்வி, இரண்டு மகள்கள், கை குழந்தை மற்றும் உறவினர்கள் செந்தில் மனோகரன், அங்காளீஸ்வரி ஆகியோருடன் தங்கச்சி மடத்திற்கு வாடகை காரில் திரும்பி வந்தனர். உச்சிப்புளி அடுத்த பிறப்பன் வலசை அருகே சென்றபோது காருக்கு முன்னால் ராமநாதபுரத்தில் இருந்து ராமேஸ்வரம் நோக்கி அரசு பஸ் சென்று கொண்டிருந்தது. பஸ்ஸில் இருந்த பயணி ஒருவர் வாந்தி எடுத்தார். இதனால் டிரைவர் திடீரென பஸ்ஸை நெடுஞ்சாலையில் நிறுத்தினார். அந்த பஸ் மீது பின்னால் ராஜேஷ் குடும்பத்தினர் வந்த கார் கண்ணிமைக்கும் நேரத்தில் பயங்கரமாக மோதியது. இந்த கோர விபத்தில் ராஜேஷ், அவரது மகள்கள் தர்ஷினா ராணி, பிரணவிகா மற்றும் உறவினர்கள் செந்தில் மனோகரன், அங்காளீஸ்வரி ஆகிய ஐந்து பேர் ஸ்பாட்டிலேயே பலியானார்கள். பாண்டிசெல்வி, பனிரெண்டு நாள் குழந்தை மற்றும் கார் டிரைவர் பிரெட்டோ ஆகியோர் படுகாயங்களுடன் உயிருக்கு போராடினர். அவர்கள் உடனடியாக மீட்கப்பட்டு ராமநாதபுரம் அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டனர். விபத்து குறித்து உச்சிப்புளி போலீசார் விசாரிக்கின்றனர். விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஐந்து பேர் பலியான சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தருமபுரியில் கட்சி நிர்வாகி இல்ல திருமண விழாவில் பாமக தலைவர் அன்புமணி கலந்து கொண்டார். அதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
தமிழ்நாட்டில் மிக மிக பின்தங்கிய மாவட்டம் தருமபுரி மாவட்டம். இந்த மாவட்டத்தில் உள்ள மிகப்பெரிய பிரச்சனை நீர் பிரச்சனை. மாவட்டத்தில் உள்ள அனைத்து மக்களுடைய கோரிக்கை, நீண்டகால கோரிக்கை, காவிரியில் ஆண்டுதோறும் உபரி நீர் கடலில் கலக்கிறது. அதில் இரண்டு டிஎம்சி நீரை நீரேற்று மூலமாக கொண்டு வந்து தருமபுரி மாவட்டத்தில் உள்ள ஏரி குளங்களில் சேர்க்க வேண்டும். அப்படி சேர்த்தால் நீர்நிலை உயரும், நிலத்தடி நீர்நிலை உயரும், வேலைகள் உருவாகும், விவசாயம் செழிக்கும். மூன்று லட்சம் பேர் வெளி மாநிலம் வெளி மாவட்டத்திற்கு வேலைக்கு சென்றார்கள், அவர்களெல்லாம் மீண்டும் வருவார்கள், பொருளாதாரம் பெருகும், இந்த மாவட்டம் வளர்ச்சி பெறும். இது சிம்பிள் ஃபார்முலா.
இதற்கு எத்தனையோ போராட்டங்கள் செய்து, ஆர்ப்பாட்டங்கள் செய்து, எத்தனையோ கோரிக்கைகள் வைத்து கடந்த ஆட்சியாளரிடம் பலமுறை சொல்லி வலியுறுத்தி அறிவிப்புகள் தான் வந்தது. இப்ப இருக்கின்ற முதலமைச்சரிடம் பலமுறை சொல்லியிருக்கின்றோம், அமைச்சரிடம் சொல்லியிருக்கின்றோம். ஆனாலும் யாரும் இந்த திட்டத்தை கொண்டு வர அவர்களுக்கு மனதில்லை. ஆனால் தான் தொடர்ந்து பல கட்ட போராட்டங்கள் நடத்தினோம். இப்பொழுது அடுத்த கட்டத்திற்கு நாங்கள் செல்ல இருக்கின்றோம். இவ்வளவு காலமாக நாங்கள் கோரிக்கை வைத்தோம், ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். இப்போ என்னன்னா, அடுத்தது வருகின்ற அக்டோபர் நான்காம் தேதி வியாழக்கிழமை அன்று தருமபுரி மாவட்டத்தில் அரைநாள் அடையாள கடை அடைப்பு வெள்ளிக்கிழமை வருகின்ற அக்டோபர் நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை தருமபுரி மாவட்டத்தில் முழுமையாக ஒரு அரை நாள் அடையாள கடையடைப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெறும். இதற்கு அனைத்து வணிகர்கள், வியாபாரிகள், வணிகர் சங்கம், வியாபார சங்கம், பொதுமக்கள் அனைவரும் இதற்கு ஒத்துழைப்பு தர வேண்டும். இது ஒரு அடையாள கடையடைப்பு ஆர்ப்பாட்டம். அப்பயாவது தருமபுரி மாவட்ட மக்களுடைய உணர்வுகளை முதலமைச்சர் அவர்களும் தமிழக அரசும் புரிந்து கொள்ளும் என்று நான் நினைக்கின்றேன். ஏன்னா இது அடிப்படை பிரச்சனை. சமீபத்தில் காவிரியில தண்ணீர் கடலில் கலந்தது, வெள்ளம் வந்தது. அதுல ஒரு நாளைக்கு பதினேழு டிஎம்சி நீர் கடலில் கலந்தது ஒரு நாளைக்கு. அதுல நாங்க கேட்கறது என்னன்னா, ஒரு வருஷத்துக்கு ரெண்டு டிஎம்சி நீர் தருமபுரி மாவட்டத்துக்கு வந்ததுன்னா இந்த புளோரோசிஸ் பிரச்சனை, நீரிலே நச்சுத்தன்மை இருக்கிற புளோரோசிஸ் என்று நச்சுத்தன்மை இருக்கிறது, இதெல்லாம் கலைந்து விடும். இதற்காகத்தான் எத்தனையோ போராட்டங்கள் செய்கின்றோம். ஆனா இந்த ஒரு திட்டம் நிறைவேறினா தருமபுரி மாவட்டத்தில் உள்ள ஐம்பது விழுக்காடு பிரச்சனைகள் தீரும். ஆனா இது பாருங்க, இதற்கு அரசாங்கம் மூன்று ஆண்டுகள் ஆகிறது. திமுக ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டுகளில் எந்த நடவடிக்கையும் கிடையாது. எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் பல முறை சட்டமன்றத்திலே எத்தனையோ முறை பேசினாங்க, சட்டமன்றத்தில் எத்தனையோ கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தாங்க, எத்தனையோ முறை அமைச்சர்களை பார்த்தாங்க, என்னென்னமோ சொன்னாங்க. ஆனா பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம், ஆய்வுல இருக்கு ஆய்வுல இருக்குன்னா எவ்வளவு காலமா இது நடக்கும் அது? ஆனால் இது இது அவசியமானது, முக்கிய முக்கிய மிக முக்கியமான ஒரு திட்டமாக இதை மக்கள் பார்க்கின்றார்கள். இது முதலமைச்சர் சிறப்பு கவனம் எடுத்து இதை நடைமுறைப்படுத்தணும். இது வந்து நாங்க சொல்றது முதல் கட்டம் அடையாளமா நாங்க செய்யறோம், அமைதியான முறையில இருக்கும். ஆனா அடுத்தது இது செய்யலைன்னா அப்புறம் அடுத்தது வேற வேற விதமான போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் செய்ய வேண்டிய சூழல் வரும். அதுல அந்த அளவுக்கு எங்களை தள்ளாதீங்க. அது நாங்க அமைச்சர்களுக்கும் அரசுக்கும் நாங்க தெளிவுபடுத்துறோம்.